நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். பொதுவாக சாய்ந்தமருதனுடைய பெருமைகளை இந்த தேசியத்தில் மாத்திரமல்ல உலகளாவிய ரீதியிலே கொண்டு செல்கின்ற பெருமைக்குரியவர்கள் நமது மண்ணிலே பலர் இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே ஒரு சாகசத்தின் ஊடாக இந்தியா தஞ்சாவூருக்கு சென்று 4 புலனுறுப்புகளால் அதே போல ஏனைய உடல் பாகங்களினால் தன்னுடைய சாகச திறமைகளை வெளிப்படுத்திய ஃபர்சான் அவர்களை பாராட்டி கௌரவிக்கின்ற ஒரு சிறப்பு நிகழ்வாக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. கிழக்கு நட்புறவு ஒன்றியத்தினுடைய ஏற்பாட்டிலே இந்த நிகழ்வுகள் வெற்றிகரமாக இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. கிழக்கு நட்புறவு ஒன்றியத்தினுடைய உறுப்பினர்கள், கௌரவ தலைவர், செயலாளர், அதே போல அனைவரும் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையிலே தான் பொதுவாக இந்த சாகசத்தை பொறுத்தவரையிலே உண்மையிலே உயிரோடு விளையாடுகின்ற ஒரு சாகசம், அதே நேரத்திலே பார்க்கின்றவர்கள் பார்வையாளர்களை பிரமிக்கச் செய்கின்ற ஒரு சாகசம். அந்த அடிப்படையிலே நமது நாட்டினுடைய ஒவ்வொரு இடங்களுக்கும், பொதுவாக தலைநகர், அதே போல நாட்டில் இருக்கின்ற மிக முக்கியமான மீடியாக்களிலெல்லாம் அவருடைய பேர் பட்டி தொட்டி எங்கும் பேசப்பட்டிருக்கின்றது. இப்போது நமது தேசம் கடந்து இந்தியாவிலும் அநேகமாக இந்தியாவில் இருக்கின்ற தமிழ் ஊடகங்களில், இதர மொழிகள் சார்ந்த ஊடகங்களிலும் ஃபர்சான் அவர்களுடைய பேர் இன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பதிவு என்பது இந்த மண்ணுக்கு கிடைத்திருக்கின்ற பெருமை. எனவே இந்த மண்ணில் இருக்கின்ற ஒவ்வொரு சாதனையாளர்களையும் பாராட்டி கௌரவிப்பது இந்த கிழக்கு நட்புறவு ஒன்றியத்தினுடைய ஒரு விசேட வேலை திட்டமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் ஃபர்சான் அவர்களை, அவருடைய சாதனையை உண்மையிலே இந்த சோழன் விருது விழாவிலே சாகசங்கள் நிகழ்த்துகின்ற அந்த பட்டியலிலே இணைந்து கொண்டு கட்டமாக மலேசியாவிலும் தன்னுடைய சாகச திறமைகளை அரங்கேற்றுவதற்கு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற அவர் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இந்த நாட்டில் இருக்கின்ற மிக முக்கியமானவர்கள் வாய்களிலே அடிக்கடி தவழ்கின்ற ஒரு பேராக அவருடைய பேரும் இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் இந்த நிகழ்வு நேரடியாக வியூகம் தொலைக்காட்சி, Dharussafa, ஏனைய இதர ஊடகங்கள் வாயிலாக நாங்கள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே தான் ஃபர்சான் அவர்களை பாராட்டி கௌரவிக்கின்ற நிகழ்வாக இந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவருக்கான நினைவு சின்னங்கள், அதே போல வெற்றி கிண்ணங்கள், அவருடைய பெயர் பொறிக்கப்பட்ட, அவருடைய புகைப்படம் பொறிக்கப்பட்ட பல்வேறு சின்னங்களை அடங்கிய ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் இப்போது இந்த கிழக்கு நட்புறவு ஒன்றியத்தினுடைய தலைவர் பொறியியலாளர் நசீர் அவர்களினால் இப்போது பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்ற சிறப்பு நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது.
ஃபர்சான் அவர்கள் இந்தியாவிலே தஞ்சாவூரிலே இடம்பெற்ற சோழன் உலக சாதனை புத்தகத்திலே பதிவு செய்யப்பட்டு மலேசியாவிலே இப்போது அடுத்த கட்டத்துக்கு தன்னுடைய சாதனைகளை நகர்த்துவதற்கான ஒரு வெற்றிகரமான நபராக அவரை பதிவு செய்திருக்கின்றார். இந்த மண்ணுக்கு பெருமை, இந்த ஊருக்கு பெருமை. எனவே இந்த கிழக்கு நட்புறவு ஒன்றியம் அவரை பாராட்டி கௌரவிப்பதில் இந்த நிகழ்வு பெருமை விடுகின்றது. அந்த அடிப்படையிலே தான் நிகழ்வுகள் அனைத்தும் நேரடியாக வியூகம், Dharussafa போன்ற தொலைக்காட்சிகளிலே அஞ்சல் செய்யப்படுகின்றது. அண்மையிலே இந்தியாவினுடைய ஒவ்வொரு ஊடகங்களிலும் ஃபர்சானுடைய பேர் உச்சரிக்கப்பட்டிருக்கிறது. நமது தேசியத்தில் இருக்கின்ற முன்னணி ஊடகங்களிலும் ஃபர்சானுடைய பேர் உச்சரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மண்ணிலே இருந்து ஒரு சாகச வீரராக உலகம் பூராகவும் தன்னுடைய திறமையினை பதிவு செய்த பெருமைக்குரியவராக அவர் இருக்கின்றார். அவருக்கு பொன்னாடை போற்றி கௌரவித்திருக்கின்றார் இந்த கிழக்கு நட்புறவு ஒன்றியத்தினுடைய தலைவராக இருக்கின்ற பொறியியலாளர் தவிசாளர் பொறியியலாளர் நசீர் அவர்கள். இப்போது நிகழ்விலே இந்த பிரதேசத்தினுடைய பிரதேச செயலாளர் கிழக்கு நட்புறவு ஒன்றியத்தினுடைய நிதி பணிப்பாளராக இருக்கின்ற ALM Salim sir அவர்களினாலும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்பட இருக்கின்றது. செயலாளர் அதே போல வைஸ் பிரசிடென்ட் அனைவரும் இணைந்த கரமாக அவருக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்ற நிகழ்வு நிகழ்விலே இடம்பெறுகின்றது. உண்மையிலே ஒரு மனது மறக்காத ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்கின்றது. காரணம் என்னவென்றால் நமது நாட்டிலும் உலக நாடுகளிலும் மிக அரிதாக செய்யக்கூடிய திறமைகளில் ஒன்றுதான் இந்த உடலை வருத்தி கொண்டு தன்னுடைய திறமைகளை வெளி உலகுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற ஒரு நிகழ்வு. உண்மையில் உயிரோடு விளையாடுகின்ற ஒரு நிகழ்வு. இருந்தாலும் இந்த நிகழ்வினை இந்தியாவிலே வழங்கி வெற்றி வாகை சூடிய ஃபர்சான் அவர்களுக்கு ஊர் சார்பாகவும் ஊடக உலகம் சார்பாகவும் எங்களுடைய நன்றிகளை தெரிவிக்கின்றோம். EFO சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றோம். இப்போது நிகழ்விலே நினைவு சின்னங்கள் வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வு களாகவும் நினைவு சின்னங்களாகவும் இது இருக்கிறது. இப்போது பொறியியலாளர் கிழக்கு நட்புறவு ஒன்றியத்தினுடைய தவிசாளர் அவர்களினால் அவருக்கு மெடல்ஸ் அணிவிக்கப்படுகின்றது. அதே நேரத்திலே அவருடைய அந்த திறமைகளை இன்னும் இன்னும் ஊக்குவிப்பதற்காக ஒரு ஊக்குவிப்பு தொகையும் அவருக்கு பரிசாக வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. கிழக்கு நட்புறவு ஒன்றியத்தின் சார்பாக அதன் பிரதிநிதிகள் சார்பாக வழங்கி வைக்கப்படுகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்கின்றது. இந்த அடிப்படையிலே தான் இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்த கிழக்கு நட்புறவு ஒன்றியத்தினுடைய ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்திலே ஃபர்சானுடைய திறமைகளை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு செல்வதற்கு வருகை தந்த ஊடக நண்பர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்து இந்த அளவோடு இந்த நிகழ்வினை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். நன்றி.